சரி, நன்றி செல்வம். திரு ராமசுப்ரமணியன்.
இதை நாடு பார்க்கும், நாடு பார்க்கும்.
சார் எனக்கு சார் ஒரு நிமிஷம். அதாவது
ம்
இப்ப இந்த 2024 தான் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது.
ஆமா.
அதுல செக்மெண்ட் வைஸ் ஒரு ஒரு ஸ்டேட் அசம்பிளி வைஸ் எடுத்த டீட்டெயில்ஸ் படி 221 இடத்துல டிஎம்கே கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றிருப்பதாக, அதாவது அந்த கால்குலேஷன் அந்த basis of the votes polled அதை எடுத்திருக்காங்க.
ம் ம் சரி,
ஆகவே அதெல்லாம் வந்து ஒரே டாப் சீட் அறிவி ஆயிடும், உடனே நாளை காலம்பறையே மாறி போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் மூன்ஷைன்.
ம்
அது அப்புறம் இந்த நண்பர் செல்வம் ரொம்ப வீராவேசமா சொல்றாரு, மக்கள்லாம் அப்படியே பயந்து போயிட்டாங்க இன்னைக்கு அந்த இவருடைய நடவடிக்கை எல்லாம் பார்த்து, திரு அண்ணாமலை அவர்களெல்லாம் பார்த்து எல்லாருமே பயந்து தான் சார் போயிருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு சவுக்கடி அவர் மட்டும் இல்லாம எல்லாருக்குமே கொடுத்துருவாருங்கிற பயம் கூட இருக்கு.
என்ன சார் நீங்க தீச்சட்டி ஏத்துறாங்க
அதனால இருங்க இருங்க சார்,
முடிச்சிட்டோம்
இந்துக்கள் வந்து, இந்துக்கள் நம்பி இல்ல கடவுள்
இருங்க ஐயா,
முடிச்சிட்டோம்
நம்பிக்கை இருக்கிறவர்கள் தீச்சட்டி ஏத்திட்டு போறாங்க,
ஐயா கொஞ்சம், ஐயா ஐயா கொஞ்சம்
முடிச்சிட்டோம்.
அழகு குத்திட்டு
இருங்க ஐயா,
திரு செல்வம் அவருக்கான நேரம், அவருக்கான நேரம் திரு செல்வம் நிறைவு செய்யற
போறாங்க, அழகு குத்துறாங்க.
ஐயா
இடத்துல இருக்கிறோம், முடிச்சிட்டோம்,
அதாவது நீங்க என்ன சொயிட்டி சொயிட்டி அடிக்கிறீங்க, எல்லாரும் பேசினா குறுக்கு குறுக்கு வரீங்க, நீங்க கொஞ்சம்
முடிச்சிருங்க.
இல்ல
அமைதியா இருங்க. அதனால
ம்
அவர் சவுக்கால் அடிச்சா என்ன தப்புங்க?
எல்லாருக்கும் ஒரு பயம், அவரை கண்டு பயம் வந்திருக்கு, சவுக்கடி கொடுப்பாரு சவுக்கடி அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்திருக்கு, அண்ணாமலை
உங்களை உங்க ஆட்சி அப்புறப்படுத்தணுங்கிறதுக்காக சவுக்கால் அடிச்சுக்கிறாரு.
திரு செல்வம் அவங்களுக்கான நேரம் முடிச்சிட்டோம்.
கொடுப்பாருன்னு. சரி, ஆனா விடுவோம்.
ம்
ஆனா மறுபடியும் நான் நான் ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பல.
ம்
221 இடம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ம்
அதனால ஏன்னா இன்னொரு 21 இடம் போகட்டும் சார், 200 இடம் டெஃபினட்டா டிஎம்கே கூட்டணிக்கு கிடைக்க போகின்றது, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
சரி. ம்
அவங்களுடைய எஃபர்ட்ஸ், அவங்களுடைய இது ஸ்கீம்ஸ் அதெல்லாம் மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவிற்கு சென்று அடைந்திருக்கின்றது.
ம் ம்
ஒன்று ரெண்டு இஷ்யூஸ் எல்லாம் இருக்கிறதுனா அதெல்லாம் மக்களால நல்லா அனலைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதனால அப்படிதான் பண்ணுவாங்க.
ஓகே.
ஓவராலா என்ன நல்லது நடக்கும் அப்படிங்கிறதான் மக்கள் பார்ப்பாங்க. அந்த விதத்தில் பார்க்கும்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகள் மாபெரும் வெற்றி பெறும்.
ம்
அட்லீஸ்ட் ஒரு 200, நான் 21 தள்ளிவிடுறேன், 200 இடத்துல அவர்கள் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறதுல என்னுடைய அனுமானம் அதுதான், என்னுடைய அசஸ்மெண்ட் அதுதான் சார்.
சரி. ம் சரி, ஓகே, நன்றி.
ஆசையில் குதிரைகள் ஆகக்கூடாதுங்கிறது உங்களுக்கு தெரியும்.
சரி, திரு சத்யதானந்தம், இப்போ திமுக எதிராக அமையக்கூடிய எதிரில் இருக்கக்கூடிய அணிகள் எல்லாம் ஒன்றிணையணும், அந்த சக்திகள் பிரிஞ்சு நிற்க கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய விருப்பம் அப்படின்னு திரு முனவர் பாஷா சொல்றாரு. அதைத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்றிணைக்கணுங்கிற முயற்சியை எடுக்குது. அந்த அடிப்படையில பாமக வெளியே போகக்கூடாதுங்கிறது எங்களோட விருப்பம்ங்கிறாங்க.
சார், அதாவது இப்ப நீங்க வந்து அவங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக இடம்பெறணும், அதை விரிவுபடுத்தணும்னு அவங்க நினைக்கலாம்.
ம்
பட் வந்து இப்ப இருக்கிற சூழல்ல அது வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. ஏன்னா
ம்
பாஜகவால பாமகவுக்கு ஆதாயம் கிடையாது, பாமகவால் பாஜகவுக்கும் ஆதாயம் கிடையாது.
ம்
ஆகவே நீங்க வந்து அதிமுக வந்து போறதுதான் அவங்களுக்கு ஒரே ஆப்ஷனு.
ம்
அதிமுகவும் இன்றைக்கு இருக்கிற சூழல்ல பாஜகவோடு கூட்டணி சேர்வதற்கு பயந்து கிடக்குறாங்க. ஏன்னா ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து ஏற்கனவே பல தமிழ்நாட்டுக்கு விரோதமான, விவசாயிகளுக்கு விரோதமான, தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்டங்கள் எல்லாம் ஆதரிச்சதனுடைய விளைவாகத்தான் அதிமுகவுடைய வாக்கு வங்கி சரிஞ்சு போச்சு.
ம்
ஆகவே இஸ்லாமியர்களுடைய வாக்கு கிடைக்காது. ஆகவே தான் கடந்த தேர்தலில் தனிச்சு அவங்க வந்து பாஜக விட்டு வெளியே வந்து நின்னாங்க.
ம்
ஆக இவங்கெல்லாம் எல்லாருமே ஒரே இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒண்ணு சேர்ந்து நிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை.
ம்
ஆகவே இன்றைய சூழல்ல நாடாளுமன்ற தேர்தலில் இப்ப இந்த அணி வெற்றி பெற்றிருக்கு, நல்ல வாக்கு சதவீதம் பெற்றிருக்கு.
ம்
ஐயா ராமசுப்ரமணியன் ஐயா சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு இப்ப 221 சட்டமன்ற தொகுதிகளில் வின்னிங் சான்சஸ் வந்து இருக்கு.
ம் ம்
ஆகவே இந்த அடிப்படையில நம்ம வந்து இந்த அணியை எதிர்கொள்றதுக்கு நீங்க எல்லாத்தையும் யூனிஃபை பண்றதுக்கு அவங்க எதிராக முயற்சி பண்ணாலும் கூட அந்த முயற்சிகள் இப்ப யாரு அதுக்கு தலைமை தாங்கிறதுங்கிறது பிரச்சனை இருக்கு.
சரி, ம்
நீங்க வந்து பாஜக தலைமை தாங்கணும்னு நினைக்கிறாங்க, பாமக தலைமை தாங்கணும்னு நினைக்கிறாங்க, அதிமுக கூட்டணி ஆட்சிங்கிற பேருக்கே இடமில்லைன்ட்டாங்க.
ம் ம்
ஆகவே அதிமுகவோடு நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணி போறதுதான் ஒரே வழி. ஆனா அந்த அதிமுக பாஜகவெல்லாம் சேர்த்துக்குவாங்களான்னு சொல்ல முடியாது.
சரி, ஓகே,
ஆகவே பாஜக வந்து அவங்க நினைக்கிற மாதிரி இதை அவங்க தனிச்சு நின்று இன்னும் பெர்சன்டேஜ் கூட கூட்டட்டும்.
ம் சரி,
இப்ப சவுக்கடி எல்லாம் கொடுக்குற தலைவர்கள் இருக்கிறதுனால அதன் மூலமா பெர்சன்டேஜ் கூட்டினாலும் கூடலாம்.
ம் சரி,
பாத யாத்திரை வந்து கோயில்களுக்கெல்லாம் வேற பாத யாத்திரை போறாரு.
ம்
தமிழ்நாட்டுல வந்து முருகன் கோயிலுக்கு போய் ஓட்டுகளை பெறலான்னு அவங்க முயற்சி
ம்
தமிழ் முருகனுக்கு திமுக மாநாடு நடத்துது சார்.
எடுக்கிறாங்க. அது ஒண்ணும் தமிழ்நாட்டுல அது நடக்காது.
சரி.
தமிழ் முருகனுக்கு திமுக மாநாடு
நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள்
நம்பிக்கை சார், கடவுள்
நடத்துது.
சாமி பேரை சொல்லியோ
இல்ல,
நம்பிக்கை அவ்வளவு.
மதத்தின் பேரை சொல்லியோ ஓட்டு
எல்லாரும் அவரவர்களுடைய
அவங்க நம்பிக்கை, கடவுள்
போடுவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் எந்த
நம்பிக்கைகளை
நம்பிக்கை அவங்களுக்கு.
சூழ்நிலையிலையும் தயாராக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான்.
வெளிப்படுத்துறாங்க. அப்படிதான் நீங்களும் உங்களுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்திருக்கீங்கன்னு நான் பாக்குறேன்.
ஆகவே நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்த சூழலில் அவங்க கூட்டணிக்கு தலைமை தாங்குவோம், மற்றவங்களை இணைக்கணும் அப்படின்னு அவங்க வந்து முயற்சி எடுப்பதே கூட அவங்க பேரம் பேசுவதற்கான ஏற்பாடாகத்தான் நாங்க வந்து பாக்குறோம்.
ம் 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 சரி, ஓகே, நன்றி திரு சச்சிதானந்தம்.
எனவே வந்து என்னன்னா, இங்க வந்து இந்தியா கூட்டணி, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி தான் தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒரு வலுவான கூட்டணியாக சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெறுவதற்கான கூட்டணியாக இருக்கும் என்பதில் எந்த
சரி, எல்லாரும் அவரவர்களுடைய நம்பிக்கைகளையும் கணிப்புகளையும் வெளிப்படுத்திருக்கீங்க. சரி, நன்றி.
மாறுபட்ட கருத்தும் இல்லை
இல்ல, சரி,
படம் பாருங்க.
என்பதுதான் என்னுடைய கருத்து சார்.
நன்றி. இன்றைய தலைப்பை ஒட்டிய போல் முடிவுகளை பார்க்கலாம். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக 2026 தங்கள் தலைமையில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று கூறுவது அணி மாற்றத்திற்கான சமிக்ஞையா அல்லது புதிய கூட்டணிக்கான அச்சாரமா அல்லது இது தொண்டர்களை உற்சாகப்படுத்தவா என்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. இது அணி மாற்றத்திற்கான சமிக்ஞை என 58% பேரும், புதிய கூட்டணிக்கான அச்சாரம் என 24% பேரும், தொண்டர்களை உற்சாகப்படுத்த என 18% பேரும் வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்த நேயர்களுக்கு நன்றி. இந்த அமர்வில் பங்கேற்று கருத்துக்களை முன்வைத்த விருந்தினர்கள் ஐவரின் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் நன்றி. இது சொல்லதிகாரம், உண்மையின் முகம், உங்களின் குரல்.